இந்த இந்தியாவுல ஒரு மணி நேரத்தில் அமைதி ஏற்படுத்தி காட்டுவோம். நான் சொல்ற கேள்வி என்ன கேளு? அனைவருக்கும் சமநீதி, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம்ங்கிறத ஒரு நாள் அமுல்படுத்தி. கலவரம் இருக்கான்னு பாரு, சண்டை இருக்குமான்னு பாரு, பணக்காரன் வந்து ஏழையின் மீது ஆதிக்கம் செலுத்த தைரியம் வருவான்னு பாரு, படைபலம் வச்சுக்கிறவன் அடியாள் வச்சுக்கிறவன் அப்பாவி மக்கள் மீது அத்துமீறுவானான்னு பாரு. அப்படி அமைதியா இருந்தாங்க. வர்றான், பத்து பேர் பின்னாடி அறுவாள் எடுத்துட்டு வர்றான், மாமூல் கேட்கறான், விடுவிங்கிறான், நூறு தூக்கி போடுறான், ஐநூறு தூக்கி பயந்துகிட்டு ஏன் கூடுக்காடி தலையை தூக்கி வெட்டிட்டு போயிருவாங்க. தலையை வெட்டுறதுக்கு தைரியம் வர்றது காரணம் என்ன? தலையை வெட்டினா அவனை ஒண்ணும் செய்யாத அரசாங்கம். அவன் நினைக்கிறான் நம்மளை எல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. பாக்குறோமா இல்லையா? அப்ப இன்னைக்கு என்ன இருக்குன்னா, சட்டம் வந்து எங்க வளைகிறதோ, சட்டம் எங்க வளையுதோ, ஏழைக்கு ஒரு மாதிரி, பணக்காரனுக்கு ஒரு மாதிரி, வலியவனுக்கு ஒரு மாதிரி, எளியவனுக்கு ஒரு மாதிரி வளைந்தால் அங்கே அமைதி ஏற்படாது. உலகம் பூரா வளைக்கிறது. எந்த நிலையிலும் நூல் பிடிச்ச மாதிரி சட்டம் இருக்கவே இல்லை. எங்க சட்டம் வளைய மறுக்கிறதோ அங்கெல்லாம் இந்த அமைதி தன்னால ஏற்பட்டுவிடும். எப்படி ஏற்படும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆட்சி காலத்துல நடந்த சில சம்பவங்களை பாருங்க. அவங்க ஆட்சி காலத்துல ஒரு அம்மா திருடிடுறாங்க. அந்த அம்மாவுடைய பேர் பாத்திமா. நபிகள் நாயகத்துடைய மகள் பேரும் பாத்திமா தான். அப்ப இது வேற ஒரு பாத்திமா, இந்த திருடினது வந்து வேற ஒரு பாத்திமா. அந்த பாத்திமாங்கிற பெண்ணு திருடினவுடனே ஒரு கூட்டமே வருது நபிகள் நாயகத்திட்ட பரிந்துரை செய்வதற்கு. என்ன பரிந்துரை? அல்லாஹ்வுடைய தூதரே, பாத்திமா எங்க ஜாதி, வசந்த ஜாதி, அவங்களுக்கு போய் இந்த திருடினா கையை வெட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி வெட்டிட்டீங்கன்னு சொன்னா பெரிய பாதிப்பாயிரும், எங்களுக்கு பெரிய கேவலமாயிரும், நீங்க குளத்துக்கே கேவலம், அதனால வேற மாதிரி ஏதாவது பயணிக்கிற போட்டு எங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சலுகை தாங்க என்று கேட்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் என்ன பண்றாங்க? கூட்டு மக்களேன்றுவாங்க. உடனே இந்த அநியாயமா ரெக்கமெண்ட் வந்தாங்கன்னு வைங்களேன், இல்லைன்னு மட்டும் மறுக்க மாட்டாங்க. ஆஹா, இந்த நோய் வந்து பரவலாவுல இருக்குது, எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கேன்னு சொல்லி சபையை கூட்டுன்றுவாங்க. ரெக்கமெண்ட் வந்து நினைச்சிட்டாங்க, எல்லாரையும் கூப்பிடு, எல்லாம் வந்து குழுமிட்டாங்க. உடனே உரை நிகழ்த்துறாங்க மேடையில ஏறி, மக்களே, உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயம் எதனால் அழிந்தார்கள் தெரியுமா? மக்களுக்கு சொல்றாங்க, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்தவர்கள் எதனால் அழிந்து நாசமா போனார்கள் தெரியுமா? உயர்ந்தவன் தப்பு செய்து விட்டால் அவனை விட்டு விடுவார்கள், தாழ்ந்தவன் தப்பு செய்தால் மாத்திரம் அவனை தண்டிப்பார்கள். சமுதாயத்தில் கண்ணியமானவன் தப்பு செய்தால் அவனை விட்டு விடுவார்கள், கண்ணியமற்றவன் தப்பு செய்தால் அவனை மட்டும் தண்டிப்பார்கள். இந்த பாரபட்ச போக்கினால் தான் உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் அழிந்து போனார்கள். இப்ப சொல்றேன் கேட்டுக்க, நபிகள் நாயகம் சொல்றாங்க, இப்ப சொல்றேன் கேட்டுக்க, என்னுடைய மகள் பாத்திமா, இது பாத்திமாவுடைய கேஸ் வந்திருக்குது, இப்ப சொல்ற நல்லா குறிச்சு வச்சுக்க, இந்த திருட்டை என் மகள் பாத்திமா செஞ்சு இருந்தாலும் இந்த முகமது பாத்திமாவின் கையை வெட்டுவார். இந்த முகமது யார் கை வெட்டுவார்? பெத்த மகள் என்று பார்க்க மாட்டேன். திருடுனா கையை வெட்டுற சட்டமா? அது முகமதுக்கும் அதுதான் சட்டம், முகமதுடைய மகளுக்கும் அதுதான் சட்டம், நாட்டின் மூத்த குடிமக்களுக்கும் அதுதான் சட்டம், ஏழைக்கும் அதுதான் சட்டம், பணக்காரனுக்கும் அதுதான் சட்டம். இங்கே சட்டம் வளையாது, யாருக்கும் வளையாது என்று சொல்லி நபிகள் நாயகம் அவர்கள் டிக்ளேர் பண்ணாங்களே, அந்த மாதிரி இருந்தா ஏழைக்கு வைத்தறிச்சப்பட்டவன் எதுக்கு வன்முறையில் இறங்குறான்? அவன் பார்க்கிறான், ஆஹா நமக்கு நீதி கிடைக்காது, போலீஸுக்கு போனா நீதி கிடைக்காது, கோர்ட்டுக்கு போனா நீதி கிடைக்காது, அரசாங்கத்துக்கு போனா நீதி கிடைக்காது, எந்த கட்சிக்கு போனாலும் கிடைக்காது, நம்ம அருவாளை எடுப்போம் என்று ரவுடிகள் உருவாவதற்கு காரணமே என்ன? நீங்கள் வலியவர்களுக்கு சாதகமாகவும் எளியவர்களுக்கு பாதகமாகவும் நடந்து பாரபட்ச போக்கை கடைபிடிப்பதுதான் இதற்கெல்லாம் காரணம். ஒரு ஹெல்மெட் போடாம ஒருத்தன் வர்றான்னு சொன்னா, காசு உள்ளவன் ஹெல்மெட் போடாம வந்தா இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். காசு இல்லாதவன் ஹெல்மெட் போடாம வந்தா வண்டியை கொடுத்துட்டு கையை கட்டி நிக்கணும். இதானே பாரபட்சம். பாரபட்சம் இருக்கா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான பாரபட்சம் இருக்குமே. சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்பது எங்கே பேணப்படுகிறதோ, உறுதியாக பேணப்படுகிறதோ, நூல் பெசகில்லாமல் பேணப்படுகிறதோ, அங்கேதான் அமைதி ஏற்படும். அமைதிக்கு இரண்டாவது தீர்வு இதுதான். முதல் தீர்வு பிறப்பில் அனைவரும் சமம், இரண்டாவது அனைவருக்கும் சமநீதி. Islam சொல்லக்கூடிய தீர்வு என்ன? ஒரு வரியில சொல்லிட்டு போயிடலாம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இது ஃபர்ஸ்ட். இரண்டாவது என்ன? அனைவருக்கும் சமமான நீதி. எந்த அளவுக்கு சமமான நீதி? நபிகள் நாயகத்துக்கு மரண வேலை நெருங்குகிறது. மரண வேலை நெருங்குகிற நேரத்தில் அவங்க வந்து மக்கள்கிட்ட வர்றாங்க, எல்லாரையும் கூப்பிடுறாங்க, மக்களே நானும் ஒரு மனிதன், நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், நானும் ஒரு மனிதன் தான். மனிதன் என்ற முறையில நான் உங்களுக்கு ஏதாவது என்னை அறியாமல் உங்களை நான் பேசியிருக்கலாம், என்னை அறியாமல் அநியாயமா உங்களை நான் ஏதாவது திட்டி இருக்கலாம், உங்கள் மேல கையை வச்சிருக்கலாம், உங்க உரிமையை நான் பறித்திருக்கலாம். அப்படி யாருக்காவது நான் செய்திருந்தால், இதோ முகமது வந்து உட்கார்ந்திருக்கிறேன், மரணத்தை நெருங்கிவிட்ட இதோ முகமது இருக்கிறேன், நான் யாரையாவது ஏசி இருந்தால் அவர் என் முன்னே வந்து அதே போன்று என்னை ஏசி விடட்டும் நான் யாரையாவது அடித்திருந்தால் அவர் என் முன்னே வந்து அதே மாதிரி என்னை அடித்து விடட்டும். நான் யாருடைய உரிமையாவது பறித்திருந்தால் இப்ப அவர் என்னிடத்திலே வந்து கேட்டு பெற்றுக் கொள்ளட்டும் என்று டிக்ளேர் பண்ணாங்க. ஒரு ஆள் வரல, வேற விஷயம். அவர் யாருக்கும் எந்த அநியாயம் செய்யல. இப்படி டிக்ளேர் பண்ணக்கூடிய திராணி ஒரு தலைவனுக்கு உலகத்துல உண்டா? இல்ல. ஏன் சமநீதி கிடையாது? எல்லாருக்கும் சமமாக நடந்து கொண்டார்கள். இல்ல ஆளுக்கு தகுந்த மாதிரி வளைகிறது. ரோட்ல கட் அவுட் வைக்கணுமா? ஒருத்தனுக்கு வைக்க முடியும், ஒருத்தனுக்கு வைக்க முடியாது. ஒருத்தனுக்கு வந்து மூணு நாளைக்கு முன்னாடி ஏன் வைக்கிற இந்த கேள்வி வரும். இன்னொருத்தனுக்கு அந்த கேள்வி வராது. என்னென்ன அமைதி வரும்? ஒருத்தன் கொக்கி போட்டு கரண்டை இழுக்கலாம், இன்னொருத்தன் காசு கட்டினாலும் மின்சார வாரியம் தரமாட்டேன்பா. ஒரே மின்சார வாரியம் தான் திருட்டுத்தனமா கொக்கிய போட்டு அரசியல் கட்சிக்காரன் கரண்டை களவாண்டு அவன் என்ன செய்வான்? கூட்டம் நடத்துவான். அவனுக்கு மின்சார வாரியம் வளையும், சட்டம் வளையும், திரி ஓசியா திருடுறான், அவனுக்கு வளையும். நம்ம இந்த மாதிரி மீட்டிங் நடத்த போறோம், அந்த கரண்ட் தாங்க எழுதி கொடுத்தீங்கன்னு வைங்க, சட்டத்துல இடம் இல்லையே, எதுக்கு தான் கொக்கிக்கு தான் இடம் இருக்கா? அப்ப எதுக்கு இடம் இல்ல? மின்சாரம் தர்றது சட்டத்துல இடம் இல்ல. அப்ப இது என்னன்றா இருக்கு? எப்படி நீ அமைதி ஏற்படுத்துவாங்கிற இருக்கா இல்லையா? ரோட்டை போட்டு துவம்சம் பண்றாங்க. ஏதோ ஒரு விழா வந்துருச்சுன்னு சொன்னா அவன் ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சிக்காரனா இருக்கட்டும், நம்ம செலவுல போட்டுவிட்ட சாலையாச்சே, இதை இது அநியாயம் பண்ணலாம நினைக்கிறானா, குத்தி கொதறி வீணாக்குறான். எவனும் கேட்க மாட்டான். கை கட்டி வாய் பத்தி நிக்க வேண்டியது. கேட்டா ராத்திரி வீட்டுக்கு போலீஸ் வந்துடும். கேட்கறியா நீ? அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலை எதுல எதுலையாச்சும் சமநீதி இருக்கா? எந்த ஒரு விஷயத்தில சமநீதி இருக்கா? இருக்கவே கிடையாது. TV இலவச TV கொடுக்குறானா யாரு கொடுப்பான்? ஆளுங்கட்சிக்காரனா பார்த்து கொடுப்பான். எந்த ஊர்ல ஓட்டு ரொம்ப போட்டாங்க அந்த ஊர்ல கொடுப்பான். எந்த ஊர்ல ஒரு ஓட்டு ஊர்ல அந்த ஊருக்குலாம் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். இப்படி எதை கொடுத்தாலும் என்னத்தை செஞ்சாலும் ஆள் பார்த்து நேரம் பார்த்து தனக்கு வேண்டியவங்க பார்த்தான் உலகம் பூரா செய்யப்படும். இந்தியாவும் அப்படித்தான் இருக்கு, தமிழ்நாடு அப்படித்தான் இருக்கு, உலகம் முழுசு அப்படித்தான் இருக்கிறது. இந்த மணி நபிகள் நாயகம் மாத்திரம்தான் இந்த சித்தாந்தத்துல அவ்வளவு அப்பழுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மனுஷன் செத்துட்டான்னு சொன்னா ஒரு தலைவன் கற்பனை பண்ணி பாருங்க, அண்ணாதுரை மரணத்தை கற்பனை பண்ணி பாருங்க, எம்ஜிஆருடைய மரணத்தை கற்பனை பண்ணி பாருங்க, அதுக்கு வந்து நாட்டுல இறந்த தலைவர்களுடைய மரணத்தை எல்லாம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு மனிதன் இறந்ததற்காக வேண்டி நாட்டினுடைய எத்தனை கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள் சேதமடைந்தது பாத்தீங்களா? சாலைகள் எவ்வளவு சேதப்படுத்தப்பட்டுச்சு, எவ்வளவு பொது அவன் செத்ததுக்கு இருந்த கடைக்காரனுக்கு என்ன சம்பந்தம்? கடை ஊர்வலம் போது அடிச்சு நொறுக்கிட்டு போறாங்க. எவனோ ஒருத்தன் செத்துட்டாங்கிறதுக்கான ஊர்வலம் போறவன் அந்த ஊர்வலம் போற வழியில இருக்கிற கடை கிட்ட எல்லாத்தையும் அடிச்சு, இது இந்த கடைக்காரன் போய் எம்ஜிஆர் கொண்ட மாதிரி, இந்த கடைக்காரன் போய் அண்ணாதுரை கொண்ட மாதிரி, நேரு கொண்ட மாதிரி என்ன செய்வானுவ? அவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு போறாங்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேப்பர்ல பாத்தீங்க, சவுதியுடைய மன்னர் சாப் செத்துட்டாரு.
மன்னர் செத்தாரா இறந்தாரா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்த அந்த நாட்டுல என்னமாச்சு மாற்றம் வந்துச்சா? கடை அடைச்சாங்களா? இல்ல. ஊர்வலம் போனாங்களா? இல்ல. பெரிய பயங்கரமான ஆடம்பரமான ஊர் விழாக்கள் எதுவும் வான வேடிக்கை விட்டாங்களா? இவன் என்ன பண்ணுவான்? சும்மா அப்படி புசும்மா அங்கிட்டு பத்து பேர் தீ எரிஞ்சது, இங்கிட்டு இருபத்தஞ்சு பேர் செத்தான். இதான் உங்களுடைய அந்த சந்தோஷத்தையும் கவலையும் கொண்டாடக்கூடிய லட்சணம். அங்க என்னது? ஒண்ணுமே கிடையாது. கொடியவாச்சும் அரக்கமத்துல இறக்கி விட்டாங்களா? யாருடைய சாவுக்கும் என் கூட இறங்காதுன்ட்டான். இந்த நாட்டுடைய கொடி எந்த மனுஷனுடைய மரணத்திற்காகவும் இறங்கவே இறங்காது. கொடி இறக்காத நாடு உலகத்துல ஒண்ணுதான். உலகத்திலேயே எந்த நாட்டிலையுமே ஒரு தலைவன் இறந்தால் என்ன செய்வாங்க? துக்கம் அனுஷ்டிக்கிறவங்கிற பேர்ல கொடிகளை இறக்கி அரைக்கம்பத்துல காக்கம்பத்துல பறக்க விடுறாங்களே. உலகத்துல எந்த தலைவன் செத்தாலும் என்ன நடந்தாலும் பிரளயமே நடந்தாலும் சரி, இறங்காத ஒரே கொடி அது சவுதியுடைய கொடி. ஏன் இறங்கல? அதுல இருக்கு ஒரு மந்திரம் இருக்கு. என்ன மந்திரம்? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் வைத்த யாரும் இல்லைங்கிறத அவன் கொடியில வச்சிருக்கிறான். வணக்கம் அல்லாஹ்வுக்கு தான். அந்த கொள்கை இறங்காது, அந்த கோட்பாடு இறங்காது, எவனுக்காகவும் அது கீழே சாயாதுன்னு சொல்லி அவ்வளவு உறுதியா நின்று சாதாரணமா கொண்டு போய் சும்மா எல்லாரையும் அடக்குகிற இடத்துல கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துட்டாங்க. எந்த இடத்துல புதைச்சாங்கன்னு இப்ப தேடி பார்த்தா கூட உங்களுக்கு கண்டுபிடிக்கல. சவுதியுடைய மன்னர் அவருடைய சக்கரவர்த்தியை கொண்டு